இல்லாத வளர்ச்சியை ஐந்தே ஆண்டுகள் தந்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் கோவை மாவட்டத்துக்கு புரட்சித்தலை அம்மா அவர்களும் அதற்கு பின்னால் முதலமைச்சராக பொறுப்பேற்ற எடப்பாடியார் அவர்களும் கேட்ட திட்டங்களை எல்லாம் கோவை மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கினார்கள் அந்த அடிப்படையிலே கோவையின் மைய பகுதியான அவனாசி சாலையில் பள்ளிகள் கல்லூரிகள் நூற்பாலைகள் திருமண மண்டபங்கள் ஐடி பார்க் விமான நிலையம் அதே போல அமனாசி வழியாக பல ஊர்கள் இன்றைக்கு திருப்பூர் நாமக்கல் சேலம் சென்னை வரையில் பல ஊர்கள் செல்லக்கூடிய வாகனங்கள் இப்படி முக்கிய சாலையாக அமனாசி சாலை இருந்தது ஒவ்வொரு ஒரு திருமண நிகழ்ச்சியா இருந்தாலும் ஒரு மூர்த்த நாளா இருந்தாலும் சரி அதே போல அதிகமான கல்லூரிகள் மருத்துவமனைகள் இருக்கின்ற காரணத்தினால் ஏற்பட்டு இருக்கின்றார்கள் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டு கொண்டிருந்தது அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக கோய மாவட்ட மக்கள் இந்த அவனாச்சாரிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மேம்பாலத்தை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த அடிப்படையில் அருமையினன் எடப்பாடி முதலமைச்சராக பொறுப்பேற்றது அப்பொழுது நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தால் இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் சேர்ந்து மக்களுடைய கோரிக்கையாக கண்டிப்பாக எங்களுக்கு இந்த அமலாசி சாலை மேம்பாலம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அந்த அடிப்படையில் கண்டிப்பாக செய்கிறேன் என்று ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி கோடி மிகப்பெரிய அளவில் இருக்கின்ற காரணத்தினால் அதிகாரிகள் இது சரியாக ஒத்துக்கொள்ளவில்லை ஆனால் எடப்பாடியார் அவர்கள் இல்லை இல்லை கோவை மாவட்டத்திற்கு இந்த மேம்பாலம் அவசியம் என்று அன்றைக்கு இந்த மேம்பாலத்துக்கு முழு நிதியையும் ஒதுக்கி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள் ஒதுக்கி தந்து கொரோனா வந்தது உடனே அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் அதுக்கு வந்து மேம்பாலங்கள்லாம் பிடிக்க முடியாத சூழ்நிலை வந்தது அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா எப்போது முடித்தோம் அதே போல எடப்பாடியிலிருந்து நிதியை ஆரம்பித்தார்கள் இதே பகுதியில் தான் அமைச்சராக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மூணு இரண்டாயிரத்தி நிர்வாக ஒப்புதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஒரு கோடிக்கு எடப்பாடியார் அவர்கள் முழுமையாக மாநில அரசு முழுமையான ஒதுக்கி அந்த ஒப்புதல் நிர்வாக ஒப்புதல் தந்தார்கள் இருபது அன்று பூங்கு பூங்காரியிலே குளிவாளத்தில் நான் அமைச்சா இருக்கும் போது நான் அடிக்கல் நாட்டினேன் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் அதே போல வியாபாரிகள் தொழிலதிபர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள் ஆட்சி ஆன பின்னால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் அது அப்படியே வேலை அப்படியே செய்யவே இல்லை அப்படியே இருப்பாங்க மந்தமாக வேலை நடந்த முழுமையாக வேகமாக முடிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாலே கண்டிப்பா இந்த மேம்பாலம் திறந்திருக்கலாம் அதே போல எடப்பாடியார் தொடர்ந்து முதலமைச்சர் வந்திருந்தாலும் ரெண்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தி நாலாவது வருடமே கண்டிப்பாக மேம்பாலத்தை திறந்து வைத்திருப்பார்கள் அவ்வளவு வேகமாக அன்றைக்கு நேரடியாக அந்த எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் அவருடைய கண்காணிப்பில் இந்த வேலை எல்லாம் நடந்து கொண்டிருந்தது கோயத்தூர் இருக்கக்கூடிய கடுமையான நெரிசலை போக்குவதற்காக இந்த அவனாசிரோடு மேம்பாலம் மட்டுமல்ல கோவை மாவட்டத்துக்கு அதிகமான மேம்பாலங்களை சாலைகளை அத்தனை கட்டமைப்பு தந்தது அந்த எடப்பாடியாரர்கள் அதிமுக ஆட்சியில் அம்மாவர்களும் தொடர்ந்து அந்த எடப்பாடியார்கள் அதே போல எடப்பாடியா ஆட்டுப்பாள மேம்பாலங்கள் நானூத்தி இருபத்தி ஒன்பது கோடியிலே அது சிறப்பான முறையில் வாகனங்கள் மக்கள் சென்று கொடுத்திருக்கார்கள் அதே போல காந்திபுரத்தில் நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியில் இண்டலுக்கு மேம்பாலம் அதே போல இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியிலே திருச்சி சாலை ராமநாதபுரம் மேம்பாலம் அதே போல அறுபத்தாறு கோடியில் கவுண்டம்பாளையம் மேம்பாலம் எண்பத்தாறு கோடியில் சென்னாயகமாளையம் மேம்பாலம் அதே போல ஜிஎன்எல் அடுத்தது ஒரு மேம்பாலம் நாற்பத்தி ரெண்டு கோடியிலே காரமடை மேம்பாலம் அதே போல இருவூர் கீழமேடு அதே போல கோத்தனூர் ரயில்வே கருது ரயில்வே மேம்பாலங்கள் எடப்பாடியால் தந்தார்கள் அதே டெக்ஸ்டூல் திருவழி மேம்பாலங்கள் ஐம்பத்தி ஐந்து கோடியில் அதே போல ஆவரா மேம்பாலம் உட்பட இப்படி அதிகமான அதே போல எஸ்ஐஎஸ் காலனிக்கும் மேம்பாலம் எல்லாமே கொடுத்தாங்க அது வழக்கு காரணமா இருக்குது இன்னும் இந்த அரசு பிடிக்காம இருக்கிறது ஆகவே கோவை மாவட்டத்தில் மேம்பாலங்கள் மட்டுமல்ல மூன்றாம் கூட்டுக் குண்டி திட்டம் கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது வருஷம் குடிநீர் பிரச்சனை இல்லாத அந்த திட்டத்தையும் நடப்பாட்டு தந்தார்கள் அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகடுவான ஓனார் திட்டம் அதே போல நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் பில்டிங் எஸ்டிஆர் பில்டிங் அரசு மருத்துவமனை மேம்பாடு நூறு கோடிக்கு மேல் நிதி தந்தாரு ஆகவே அத்தனை சாலைகளும் இன்னைக்கு எல்லா முக்கியமான சாலைகள் திருச்சி ரோடு அவனாசி ரோடு பொள்ளாச்சி ரோடு பாலக்காடு மெயின் ரோடு அதே போல பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளைய ரோடு கொண்டாமுத்தூர் ரோடு திருவாணி ரோடு இருக்கக்கூடிய சக்தி ரோடு அத்தனை சாலைகளும் மேம்படுத்தி தருவது அந்த எடப்பாடியார் ஆகவே இந்த மேம்பாலமும் அந்த எடப்பாடியவர்கள் பெயரைத்தான் காலங்காலத்துக்கு சொல்லும் இன்னைக்கு மேம்பா இந்த மேம்பாலத்துக்கு முழுமையாக அந்த எடப்பாடியார் அவர்கள் அதே போல இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்து இன்னைக்கு ஐயா ஜிடி நாயுடு அவருடைய பெயரை சுற்றியுள்ளார்கள் அது எங்களுக்கு எடப்பாடி அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தான் அவர் வந்து கோயம்புத்தூருடைய அடையாளம் மாட்டுக்கருத்தெல்லாம் இல்லை நிறைய கண்டுபிடிப்புகள் எல்லாரும் மதிக்கக்கூடியவர் அவருடைய பெயரை வைத்திருக்கிறார்கள் ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்கள் கொடுத்து அந்த எடப்பாடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திறந்து வைத்தாலும் கூட அவர்கள் வந்து இந்த மேம்பாலத்தையே இன்னொரு அறிவு செஞ்சிருக்காங்க இதே வந்து நாங்கள் நீளம் நீட்டிக்கு போன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு அவர்கள் நீதி ஒதுக்க வேண்டும் அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்துக்கு நாடவசமா எந்த திட்டமே திமுக கொடுக்குற அதே போல இன்றைக்கு அத்திக்கடு வனாசி திட்டம் ரெண்டு திட்டம் ரெண்டு வந்து எடப்பாடி அறிவிச்சார் அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துருச்சு அந்த அத்திக்கடு வனாசி திட்டம் ரெண்டுல அத்திக்கடு திட்டம் முதல் திட்டத்தில் விடுபட்ட குளங்கள் எல்லாம் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது அந்த திட்டத்தை இந்த அரசு நாட வருஷம் அதை உடனே நீங்க அறிவிச்சு நிதி ஒதுக்கலாம் அதே மாதிரி சிங்கநூர் ஒரு மேம்பாலம் அன்னைக்கு எடப்பாடியில எடுத்தார் லாரியோட மேம்பாலம் எடுத்தாங்க இப்படி தரணம்பட்டி மேம்பாலம் இதெல்லாம் மண்ணை எடப்பாடியார் வந்து ஆய்வு பண்ணார் அதுக்கெல்லாம் நீங்க வந்து நிதி உருவிக்கு தரலாம் நீ எல்லாமே மண் எடப்பாடியாரு அண்ணா தீம் காட்சியில வந்தது இன்றைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு வருது இது முன்னாடியே வந்திருக்க வேண்டியது பயன்பாட்டுக்கு ஆகவே இந்த அரசு இப்ப இனி இருக்கின்ற காலம் கண்டிப்பாக அந்த பணிகளே நீங்கள் செய்து தர வேண்டும் கோவை மாவட்ட மக்களுக்கு முழுமையாக நான்கு திமுக ஆட்சி எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி முதலமைச்சராக வருவார் விடுபட்ட எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் வருகின்ற பொழுது விடுபட்ட அத்தி திட்டம் ரெண்டு அதே விடுபட்ட மேம்பாலங்கள் தேவையான திட்டங்களை புறம் கண்டிப்பாக தருவார் அதே போல இந்த மேம்பாலத்துல வந்து நம்ம இன்னைக்கு பத்து கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மேம்பாலம் இது இதான் எடப்பாடியார் கொடுத்தாரு இந்த மேம்பாலத்தில் இப்ப இந்த அரசு கோவை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணணும்னா நெடுஞ்சாலைத்துறை எல்லா பக்கம் கேமரா மாட்டுங்க ஏன்னா விபத்து இல்லாமல் தடுப்பதுக்கு அந்த வேலையில் நீ கடுமையாக உடனடியாக செய்ய வேண்டும் உடனடியாக இந்த டைவர்ஸ் நல்லா பண்றதெல்லாம் கரெக்டா பண்ணி முழுமையா கேமரா மாட்டும் பொழுது ஸ்பீட் லிமிட் கரெக்டா இருக்கும் அப்புறம் விபத்துகள் ஏற்படாது என்று கூறி கண்டிப்பாக இந்த மேம்பாலங்களை எங்களுக்கு நிதி ஒதுக்கி தந்த எடப்பாடியார் அவர்களுக்கு நெஞ்சாந்த மனமார்ந்த நன்றியை கோவை மாவட்ட மக்களின் சார்பாக தெரிவித்து நன்றி